ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து விஎஸ் பிளாக்கில் பேசிக்கிலிருந்து ஒவ்வொரு ஒரு பகுதியாக டெய்லரிங் கிளாஸ் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து அதாவது ஓப்பன் தைக்கிறது எப்படின்னு சொல்லித்தான். இது வந்து நாங்கள் இந்த ஓப்பன் வந்து நார்மலாக நாங்கள் ஃப்ராக் வகையில் பார்ப்போம், ஸ்கர்ட் வகைகளுக்கு பார்ப்போம், அதே நேரம் வந்து சல்வாருக்கு சைட்டில் பார்ப்போம். இந்த ஓப்பன் தைக்கிற மெத்தட்டு எப்படி தைப்போம்னு சொல்லித்தான் எப்படி தைக்கிறேன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கள் போகலாம். என்னுடைய இந்த விஎஸ் பிளாக்குக்கு புதிதாக வாரீங்கடா தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீடியோக்கள் போகலாம். இதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்பீங்க என்றால் எங்களுக்கு அதாவது லைனிங் கிளாத் வேணும். இது வந்து ரெண்டு லைனிங் கிளாத்து நான் எடுத்திருக்கிறேன். அதாவது ரெண்டு பீஸு நான் கட் பண்ணி அதே நேரம் வந்து பத்தாம் நம்பர் ஊசி எங்களுக்கு நூல் தேவைப்படுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நாங்கள் எப்படி இந்த ஓப்பன் தைக்க போகிறோம்னு. இதில் நான் வந்து அதாவது ஒரு இஞ்சி அளவுக்கு நான் இதில் எடுத்திருக்கிறேன். அதாவது மடித்து போட்டு இப்படி மடித்து போட்டு ரெண்டு கிளாத்தையும் மடித்து போட்டு எடுத்துருக்கேன். இதில் அருவாசி எடுத்து நான் இதில் நேராக கீறி இருக்கேன். இந்த நேருக்கு தான் நாங்கள் தைக்க போகிறோம். இது வந்து இப்படி விரிஞ்சான் இருக்க போதும். இங்கே நாங்கள் தைக்க மாட்டோம், இங்கே தான் தைக்க போகிறோம். பாருங்கள் பார்க்கலாம். நூலின் அடிப்பகுதியில் நாங்கள் சின்னதாக நோட் போட வேணும். நோட் போட்டுட்டு நாங்கள் தைக்கலாம். இந்த அதாவது கோடு கீறி இருக்கிறேன், இதுக்கு நேராகவே நாங்கள் தைச்சு கொண்டு போக வேண்டியதான். இதில் நாங்கள் நோட் போட்டுட்டு இந்த நேருக்கு பேக் ஸ்டிச் நாங்கள் தைச்சு கொண்டு போகணும். சின்ன சின்னதாக தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் கொஞ்சம் பெருசாக தைச்சு காட்டுறேன். நீங்கள் அதாவது நான் வீடியோக்காண்டி கொஞ்சம் பெருசாக தைச்சு காட்டுறேன். நீங்கள் சின்ன சின்னதாக இந்த பேக் ஸ்டிச்சை நீங்கள் தையுங்கள். அதாவது ஊசி குத்தின அந்த இடத்துல திரும்ப நாங்கள் குத்தி பின்னுக்காக குத்தி திரும்ப முன்னுக்கு எடுக்க வேணும். நான் உங்களுக்கு முதலே இந்த பேக் ஸ்டிச்செல்லாம் காட்டியிருக்கிறேன்.
நாங்கள் இனி இதில் கடைசி முடிவில் வந்து நோட் போட்டு எடுப்போம். இனி நாங்கள் வந்து இப்படி விரித்து பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் இப்படித்தான் இருக்கும். இந்த நடுப்பகுதியை நாங்கள் இப்படி விரித்து போட்டு அதாவது ரெண்டு ரெண்டு பக்கமும் நாங்கள் மடித்து தைக்கணும். இதுதான் நடுவு, இப்படித்தான் இருக்கும். நாங்கள் இந்த ரெண்டு சைட்டும் நாங்கள் இப்படி மடித்து தைக்கணும். அதாவது இங்கே கீழே மட்டும் நாங்கள் தைச்சு கொண்டு வர தேவையில்லை. நாங்கள் இந்த ஓப்பன் இவிடத்தடியோடு நாங்கள் திருப்பி நாங்கள் தைச்சு கொண்டு போகணும். பாருங்கள் பார்க்கலாம் எப்படி தைக்கலாம்னு சொல்லி. இதுக்கு நான் வந்து உள் நூலோட தான் இவிடத்தடிக்கு நான் தைக்க போகிறேன். அதாவது இந்த நூலின் உள்பகுதிக்கு கொண்டு போய் நாங்கள் இனி வந்து உள் நூலோட தைக்கணும். பின்னுக்கு இப்படி டாட்ஸ் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும்.
இப்போ இந்த ஓப்பன் நேருக்கு நாங்கள் தைச்சு கொண்டு வந்தாச்சு. அதாவது இந்த தையல் போட்ட உடத்தடிக்கு நாங்கள் தைச்சு கொண்டு வந்தாச்சு. இனி நான் வந்து இந்த நேருக்கு நான் தைச்சு கொண்டு வரணும். இதை இப்படி மடித்து கொண்டு தான் தைச்சு கொண்டு வரணும். நாங்கள் மிஷினில் தைப்போம்னா நாங்கள் இந்த இடத்துல கட்டு போடுவோம். இங்கால் பகுதிக்கும் நாங்கள் உள்நூலோடி தைக்க வேணும். பகுதியால் நாங்கள் நூலை கொடுத்து நாங்கள் எப்படி முதல்ல ஸ்டார்ட் பண்ணோமோ தைக்க அதே மாதிரி உள்பகுதியில் கொடுத்துட்டு எடுக்க வேண்டியான் இதை கட் பண்ணிடுவோம். இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் அழகாக நாங்கள் இந்த ஓப்பன் நாங்கள் தைச்சிருக்கிறோம். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் அதாவது எங்கண்ட சுடிதாருக்கும் இந்த சைட் ஓப்பன் நாங்கள் இதே மாதிரி தான் தைப்போம். அதே மாதிரி நாங்கள் ஷிப் வச்சு தைக்கிறதுக்கு மெத்தடு தான் நாங்கள் தைப்போம். அதே நேரம் வந்து நாங்கள் அதாவது எங்களோட ஃப்ராக்களுக்கு நாங்கள் பின்னுக்கு ஓப்பன் வைக்க இதே மாதிரி தான் தைப்போம். இதெல்லாம் நாங்கள் வந்து குக் வச்சு தைப்போம், அதாவது கொக்கி வச்சு தைப்போம். நீங்கள் நீங்களும் இந்த அதாவது இந்த ஓப்பனை நீங்கள் தைச்சு பழங்க ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் அழகாக தைச்சிருக்கிறேன். இதை நாங்கள் இனி வந்து எங்களோட டெய்லரிங் கொப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ணுவோம். இதுக்கு நான் வந்து அதாவது பேக் ஸ்டிச்சும் அதே நேரம் வந்து உள் நூலோட இந்த ரெண்டு தையலை நான் இதில் பாவிச்சிருக்கிறேன். இதில் ஓப்பன் தைக்கும் முறைன்னு இதில் ஓப்பன் தைக்கும் முறைன்னு சொல்லி எழுதுங்கள். அதே நேரம் வந்து நாங்கள் இந்த ஓப்பன் வந்து என்னென்னத்துக்கு தைப்போம்னு சொல்லி எழுதி விடுங்க. அதாவது நாங்கள் சுடிதார் சைட்டு ஓப்பனுகளுக்கு நாங்கள் தைப்போம். அதே நேரம் வந்து ஃப்ராக்கின்ற பின் ஓப்பனுக்கு நாங்கள் தைப்போம். அதே நேரம் வந்து நாங்கள் ஷிப் வச்சு தைக்கும் போதும் இந்த ஓப்பனை நாங்கள் பாவிப்போம். அதே நேரம் எங்கள் ஸ்கர்ட்டுகளுக்கும் நாங்கள் இந்த ஓப்பனை வச்சு தைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை எழுதி விடுங்கள். அதாவது நோட்ஸாக நீங்கள் கீழே எழுதி விடுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பிஎஸ் பிளாக்குக்கு இப்போ புதிதாக வாரீங்களா, தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதை இதில் இதில் நாங்கள் ஃபிட் பண்ணுவோம்.
ஃபிட் பண்ணிட்டோம்னா எங்களுக்கு இந்த துணி வந்து விலகாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.